நல்ல மீன் குழம்பு, சொரா புட்டு, ஒரு நல்ல உணவு. ஸோ இதெல்லாம் வந்து எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் குடும்பமாக உட்காந்து சாப்பிட்றோம். எங்கள் அப்பா இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். இந்த நேரத்தில் வந்து இதுக்கெல்லாம் காரணமாக இருந்தால் அவருக்கு வந்து நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
சொரா வாங்கும்போது பால் சொரான்ட்டு கேட்டு வாங்கணும்.
நம்ம வந்து சொரா மீன் புட்டு செய்ய போகிறோம் இப்போது. அதை வந்து எப்படி க்ளீன் பண்ணலான்றதை மட்டும் ஃபஸ்ட்டு பார்க்கலாம்.
இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்துடணும்.
ம்.
இது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும், பார்த்து கட் பண்ணணும்.
ம்.
துண்டு துண்டாக வைக்கலாம். இப்போ
ம். 3 துண்டா?
3 4 துண்டு கூட போடலாம்.
ம்.
இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இது உள்ள இருக்க அழுக்கெல்லாம் எடுக்கணும்.
ம். ம்.
இது பாருங்க,
இப்போ க்ளீனாக இருக்குது அது உள்ள.
க்ளீனாக இருக்கா?
ம்.
உள்ளே இருக்க அழுக்கெல்லாம் எடுத்துட்டு நல்லா க்ளீனாக கழுவிட்டு, இதில் முள்ளுங்க ஷார்ப்பாக இருக்கும் உள்ள, பல்லு மாதிரி, அதை பார்த்து எடுக்கணும்.
ம். ம்.
எடுக்கும்போது
ம்.
இந்த முனையை வந்து கட் பண்ணி எடுத்துடணும்.
ம்.
புட்டும் செய்யலாம், குழம்பு வைக்கலாம்.
ம்.
சொரா புட்டு செய்கிறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு எல்லாம் போட்டு நல்லா பொடி மாசு மாதிரி பண்ணலாம்.
ம். ம்.
இந்த வாழைண்டை கொஞ்சம் கட் பண்ணிடணும். தண்ணி நல்லா வெள்ளையாக வர வரைக்கும் அலசிட்டு அப்புறம் சுடு தண்ணியில் போடணும்.
ம்.
போட்டு கொஞ்ச நேரம்தான், இல்லைன்னா ரொம்ப வேக வச்சா கொல கொலன்னு ஆகிடும்.
ம். சொரா வந்து சுடு தண்ணியில் போட்டு தான் வந்து அந்த தோலை உரிக்கணும். அதனால் வந்து சொராவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். இப்போ சுடு தண்ணியை வந்து நம்ம அடுப்பு மேலே வச்சுருக்கோம். இப்போ அதை நல்லா பிழிஞ்சு பிழிஞ்சு தட்டில் வச்சு அதில் போட்டுடலாம். அப்போ தான் வந்து அந்த மேலே இருக்க அந்த கருப்போட அந்த சொரா மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த கருப்பு தோல், இது எல்லாமே வெளியே வரும். அப்போ தான் சொரா முழுகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். நிறைய தண்ணியும் வேண்டாம், அது கம்மியாகவும் வைக்கக்கூடாது. நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த கடாயில் ஒரு ஒரு சொராவாக போட்டுடலாம். இப்போ இது எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த சைடு வந்து மீன் குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. சொரா வந்து இப்போ அதை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கடாயிலேருந்து ஒரு ஒரு சொராவாக எடுத்து தனியாக தட்டில் வச்சுட்டு இதை வந்து ஆற வச்சு மேலே இருக்க தோலை வந்து உரிச்சிடணும். மொத்தமாக எடுத்தாச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு இது மேலே இருக்க தோலை வந்து உரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ சொரா வந்து ஆறிடுச்சு. இதை வந்து இதை மேலே இருக்க அந்த தோலெல்லாம் நீக்கிட்டு தனி தட்டில் வச்சுக்கலாம். இதை நீங்கள் இப்படி பண்ணிங்கனாவே தனியாக வந்துடும் தோல். இந்த மாதிரி நல்லா தனியாக மொத்த தோலை எடுத்தாச்சு. நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்கள். இப்போ இது வந்து தனி தட்டில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி எல்லா சொராவையும் நம்ம நல்லா தோல் நீக்கிட்டு தனியாக தட்டில் வச்சுட்டு அப்புறம் பார்ப்போம். இப்போ வந்து நல்லா உதிர்த்து முட்டை பொடி மாசு எப்படி செய்வோமோ அது மாதிரி நல்லா உதிர்த்து தனியாக தட்டில் வச்சுக்கலாம்.
என்ன செய்யறோம் சொல்லு. இப்ப என்ன செய்யறோம்? அம்மா என்ன செய்யறா சொல்லுங்க.
என்ன மீன்?
தடோடு.
இது கருவாடா? சொராடி, சொரா மீன்.
சொரா மீன்.
புரியுதா சஞ்சய்? நீ என்ன மீன் சொல்லியது கரெக்டா சொல்றியா பார்க்கலாம்.
சொரா மீன்.
அப்பா சொன்னா பத்தியா? மகி மகிட்டு மீன் வையா கட்டிட்டோம் அப்படியே. என்ன இப்ப பொடி பொடி ஆக்குறியா இத?
நம்ம முட்டை பொடி மாஸ் மாதிரி ஆக்குறோம்.
தெரியவே இல்லை கௌரி, ஏறு இப்படி வச்சுக்கோ. இப்ப தெரியுது பாரு.
இது வந்து எலும்புலாம் ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதெல்லாம் நிறைய பேர் சாப்பிட மாட்டீங்க. வெறும் சதையை மட்டும் சாப்பிடுவீங்க, அந்த எலும்பெல்லாம் சாப்பிட மாட்டீங்க. ஆனா இது நல்லா மென்று ருசிச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும் அந்த எலும்பு. அந்த மீன்ல வர முள்ளு மாதிரி குத்துறது அதெல்லாம் எதுவுமே இருக்காது.
ஆஹா,
சும்மா நரம்பு மாதிரி இருக்கும், அவ்வளோதான். நல்லா மென்று சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஸ்ட்ரைட்டா போய் தொண்டையில அடிச்சுக்கோ, அதுதான்.
அதெல்லாம் எதுவும் ஆகாது. நல்லா பொடி பொடியாக முட்டை பொரியல் மாதிரி ஆக்கியாச்சு. இப்போ இதில் வந்து
சரி, இங்க வச்சிடலாமா? இங்க வச்சா கிளியரா தெரியுது.
நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சமாக, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து செஞ்சிடலாம். பச்சை மிளகா போடுவோம், இருந்தாலும் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் வந்து நல்லா இருக்கும்.
ம் ஆமா, இது நாங்க வந்து செல்ஃபி மோட்ல எடுக்கிறதுனால அவ ரைட் ஹேண்ட்ல செய்யறதெல்லாம் லெஃப்ட் ஹேண்ட்ல தெரியுது, லெஃப்ட் ஹேண்ட்ல செய்யறதெல்லாம் ரைட் ஹேண்ட்ல தெரியுது.
மஞ்சத்தூள் கொஞ்சமாக, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அடுத்தது வந்து
அதுக்கு அடுத்தது உப்பு தேவையான அளவு.
ஆமாம்.
அடுத்த வீடியோல வந்து நம்ம சாக்லேட் ஜீரா செய்ய போறோம். அது வந்து சஞ்சுவோட விருப்பமான ஒரு, என்ன சொல்றது, அவன் தான் கேட்டுட்டே இருந்தான், அதனால அதை செய்ய போறோம். அதையும் நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
இப்போ இது மூணுமே எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக ஆக்கிக்கலாம்.
சரி, போ ட்ரெஸ் மாத்து போ, யூனிஃபார்மே போட்டுக்க போய் மாத்து போ.
நல்லா உதிர்த்து இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
இதெல்லாம் போட்டு இப்ப மிக்ஸ் பண்ணியாச்சு கரெக்டா? கடலுக்குள்ள கிங்குன்னா சுறா மீனுடா, சுறா புட்டு செய்யறதுல கௌரி கிங்குடா.
நல்லா
எப்படி நல்லா இருந்தா?
அடுப்பு பற்ற வச்சாச்சு, கடாய் வச்சாச்சு. இப்போ வந்து இதுக்கு நம்ம எல்லாமே அரிஞ்சு வச்சுருக்கோம். வெங்காயம் வந்து நிறைய இருக்கணும். பூண்டு வந்து உரிச்சிட்டு சின்ன சின்னதாக அரிஞ்சு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது எல்லாமே. இது கூட வந்து பூண்டும் இஞ்சும் தனித்தனியாக அரிஞ்சும் போடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் போடலாம். ஆனால் பூண்டை வந்து தனியாக உரிச்சு இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா இருக்கும் டேஸ்ட்டும்.
புதுசா ஒண்ணு கண்டுபிடிக்கணுங்க, ஒரு எண்ணெய்க்கு பதில் தண்ணி ஊத்தி செய்யற மாதிரி. எல்லாருக்கும் வீட்டுல மிச்சமாகும்ல எண்ணெய் செலவு.
தண்ணி ஊற்றி சாப்பிடணும்னா பழையது தான் சாப்பிடணுமா? எங்கள் அம்மா பின்னாடிலேருந்து சொல்கிறாங்க. பழையதோட அருமை வந்து யாருக்கு தெரியும்?
எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம்.
என்ன ஒன்றும் காயில அப்போ அப்ப ஏன் அது ஒரு மாதிரி தெறிக்கல மேலே?
காஞ்சிடுச்சு. தெரிக்கும், இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிக்கும். கிட்ட வந்து நில்லுங்க. நீங்கள் தள்ளி நின்னீங்கன்னா எப்படி தெரிக்கும்? கிட்ட வந்து நில்லுங்க, தெரிக்கும்.
இது என்ன மீன் குழம்பா? மீன் குழம்பு வீடியோ எடுத்தியா?
கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு.
செல்ஃபியை விட பேக் கேமராவில் தான் நல்ல கிளாரிட்டியாக இருக்கு.
நம்ம வந்து அந்த சொராலேயே வந்து உப்பு போட்டு பெசரி தான் வச்சுருக்கோம்.
ஆமாம், அதுவும் இருக்கு.
உப்பு போட்டு பெசரி தான் வச்சுருக்கோம்.
ஆ
வெங்காயம் வதங்கும் போது எப்பயுமே உப்பு கொஞ்சம் லைட்டாக தூவுனா நல்லா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும்.
Is it?
இஞ்சி பூண்டை விழுதை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கணும்.
இது எட்டிட்டு விட்டாங்க.
என்னதுமா வச்சு தரணும்?
தண்டு டிடிஎஃப் எட்டிட்டு உன்ன ஈத்தியோப்பு.
என்ன வச்சு தரணும்? யூடியூபா?
ஆமா.
எங்க வண்டியில் லைன் கட்டி நிற்கிது, எங்கே போறீங்க ரெண்டு பேரும்?
போறோமா? அந்த பேரும் பைக்ல காஞ்சிபுரம் போறோம்.
ம், காஞ்சிபுரம் போறீங்களா? மழையா இருக்குப்பா, பார்த்து போயிட்டு வாங்க சரியா?
சரி, தண்ணிலாம் ரோட்ல தண்ணிலாம் இருக்கே.
ஆமாம், பார்த்து போயிட்டு வாங்க. மகி நீயும் போறியா? அப்படியா?
நான் வந்து ஆன்காணில ஆபீஸ் போறோம்.
ஆ, ஆஃபீஸ் போறியா? சரி சரி, க்ளீனாக போயிருக்குமா. இன்னுமா வதங்கல இது?
இன்னும் கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் வதங்கி இருக்கும்போது சொராவை போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். சொராவை போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஊற்றி நல்லா செவக்க வச்சாதான் அந்த சொரா புட்டோட டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
அந்த டேஸ்ட் வரும்.
ஆமாம்
இது வந்து சொரா புட்டு வந்து கைண்ட் ஆஃப் முட்டை பொரியல் தான், கரெக்டா?
ஆமாம். ஆனால் முட்டை பொரியலுக்கு வந்து இஞ்சி பூண்டு போட மாட்டோம், கடுகு போட மாட்டோம்,
அப்படியே அதை ஆ ஆ
பூண்டும் தேவைப்படாது. பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை மட்டும் போட்டால் போதும்.
ஆ சரி, இதை ஏன் சொரா பொரியல்னு சொல்லாம சொரா புட்டுன்றாங்க?
அது அப்பத்துலேருந்தே அப்படிதான் சொல்லுவாங்க. சொரா வந்து புட்டு தான். சொரா குழம்பு வைப்பாங்க, மீன் குழம்பு மாதிரி. இந்த மாதிரி மீன் குழம்பு மாதிரி சொரா குழம்பும் வைக்கலாம்.
நான் சொல்லிட்டா அது ஏன் புட்டுன்னு சொல்றாங்கன்னு?
ம்,
நீ புட்டு புட்டு போட்டல, அதனால தான் அது சொரா புட்டு.
கொஞ்சம் ப்ரௌனிஷாக இருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில்
ஆமா, கலர் மாறிடுச்சு.
இந்த மாதிரி சொரா புட்டை வந்து உதிர்த்தா போல, அப்படியே மொத்தையாக போடக்கூடாது. இந்த மாதிரி போடும்போதே உதிர்த்தா போல போட்டணும்.
என்ன பண்றோம் இப்போ?
இது கலரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கொத்தமல்லி தலையை தூவிட்டு கொஞ்சமாக கலர்றோம்.
ஆ ம், எப்படி எனக்கு சாப்பாடு சீக்கிரம் ரெடி ஆயிடுமா?
ஆயிடுச்சு, அவ்வளோதான். இது கொஞ்சம் நல்லா செவக்க அதான் செவக்கணும் நல்லா, அப்பதான் நல்லா இருக்கும்.
அப்படியே கொஞ்சம் கூட சாப்பிட்டு பார்க்கலாம்.
சூடா இருக்கு.
எங்கள் ஆயா இருந்தாங்க, எங்கள் அம்மாவோட அம்மா.
ம்.
அவங்க ஒரு டைலாக் சொல்லுவாங்க, என்ன தெரியுமா? ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்கலையாம் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி நிலைமை ஆயிடுச்சு என் நிலைமை இப்போ.
என்னாச்சு, எப்படி இருக்கு?
நல்லா தான் இது. சும்மா சொன்னா நல்லா இருக்கு. போடு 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 போடு. பா, ஆவி பறகுது. ஆனால் யாரோட ஆவின்னு தான் தெரியல. நேற்று ஒரு மீம்ஸ் படிச்சாங்க கௌரி.
ம்.
ஒருத்தர் வீட்டில் இறந்துட்டா அவங்க வந்து சாமின்றாங்க, அதே பக்கத்து வீட்டில் இறந்துட்டா அவங்க வந்து பேயின்றாங்க.
ம். ம். இதை வந்து சித்தி ஸ்டேட்டஸ்ல போட்டிருந்தாங்க.
இதுதான் உலகம்.
அதை வேற எங்க அம்மா லைக் பண்ணியிருந்தாங்க. என்கிட்ட ஒரு துர்கா போட்டது நல்லா இருக்குடி அப்படி சொன்னாங்க என்கிட்ட.
இதுல இருந்து என்ன தெரியுது? இதுல இருந்து என்ன தெரியுது சொல்லு
என்ன தெரியுது,
சொல்லு, நீ சொல்லு, என்ன தெரியுது இதுல இருந்து?
நம்மளத மட்டும் உஸ்தின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் இல்லை, அவங்க ரெண்டு பேர் வெட்டியா இருக்காங்கன்னு தெரியுது.
ம்.
அதுல ரெடி ஆயிடுச்சா?
இல்லாமா அவ்வளவுதான், சொரா புட்டு ரெடி.
Okay, thank you.